எந்த உதவி இல்லைன்னா நாங்க வீடு கட்டுறது
சாத்தியப்படாது.
வீட்டு திட்டம் கிடைக்கல எங்களுக்கு.
வீட்டுக்கு திட்டம் கிடைக்கல.
இல்ல.
ஹலோ எல்லாருக்கும் ஜீவ ஊற்று அன்பின்கரம் சார்பாக அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நாளில உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஜீவ ஊற்று அன்பின்கரம் கடந்த 10 ஆண்டுகளாக இலங்கையிலே தன்னுடைய உன்னதமான சேவையை ஆற்றி வருகிறோம். எமது நிறுவனமானது இலங்கை அரசாங்கத்தினால் பதிவு செய்யப்பட்ட நிறுவனமாக நாங்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம். எமது நிறுவனம் எல்லா வடக்கு கிழக்கிலே அநேக இடங்களிலே மன்னார், கிளிநொச்சி அனைத்து மாவட்டங்களிலேயும் எமது பணியாளர்கள் சேவை செய்து கொண்டிருக்கிறார்கள். விசேடமாக வீடு இல்லாமல் அல்லலுறுகிற மக்களுக்கான வீட்டு திட்டம் பாரிய ஒரு வேலை திட்டம் நாங்கள் செய்து வருகிறோம். அதிலே 172வது இல்லத்தை இன்றைய நாளிலே சாவகச்சேரி பழைய போலீஸ் ஸ்டேஷனுக்கு கிட்ட நாங்கள் இன்று கல்லிட்டு அடிக்கல் நாட்டியிருக்கிறோம். அந்த வீடை அமைப்பதற்கு இத்தாலி மனிதநேய சங்கத்தின் ஸ்தாபகர் கிருவாண்ண ஊடாக அவர்களுடைய நிர்வாக உறுப்பினர்கள் வழங்கியிருக்கிறார். கஜேந்திரன் அண்ணா வந்து வழங்கியிருக்கின்றார். அவருக்கு ஜீவ ஊற்று அன்பின்கரம் நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதோடு இன்றைய நாளில் எமது ஜீவ ஊற்று அன்பின்கரத்தின் லண்டன் செயல்பாட்டாளர் வந்து எங்களுக்கு நிதி உதவியை வழங்கியிருக்கிறார். அவருடைய பெயர், அவருடைய மாமி பிரான்சிலே காலமாயிருந்தார். அவங்களோட மாமியுடைய நினைவாக இந்த நிதி உதவியை பாபு அண்ணா வழங்கியிருக்கிறார். அந்த அவங்க சோதிமலர் நமசிவாயம் என்ற அம்மா கடந்த நாட்களிலே பிரான்ஸ் தேசத்திலே காலமாயிருந்தார். அவங்களுடைய நினைவாக இந்த உதவி திட்டத்தை அவரும் சேர்ந்து இந்த கஜேந்திரன் அண்ணாவும் சேர்ந்து இந்த குடும்பத்தினருக்கு இந்த வீட்டினை வழங்குகிறார்கள். இது உண்மையிலே சொல்ல போனால் அவர்கள் ஒரு 10 ஆண்டுகளுக்கு மேலாக அந்த வீடு இல்லாமல் அங்கு அல்லலுற்று வருகிறார்கள். அவர்களுக்கு மனிதநேய சங்கத்தின் உறுப்பினர் ஒரு சகோதரி அந்த இடத்திலே அவர்களை தெரிவு செய்து கொடுத்தது நிமித்தம் அந்த உதவியை உடனடியாக மனிதநேய சங்கம் நெறிப்படுத்தலில் ஜீவ ஊற்று அன்பின்கரத்தினுடைய உதவியோடு கட்டுமான பணி நடைபெற இருக்கின்றது. இன்றைய நாள் எமது ஜீவ ஊற்றின் யாழ் மாவட்ட செயல்பாட்டாளர் சஞ்சீவன் அதுக்குரிய ஒழுங்கமைப்பை செய்து இன்றைய நாளிலே அதை வழங்கியிருந்தார். இன்னும் எமது பணி மட்டக்களப்பு பகுதியிலே 10 வீடுகள் வேலை நடந்து கொண்டிருக்கின்றது. அதோடு முல்லைத்தீவு மற்றும் நெடுங்கணி பகுதியிலேயும் வீட்டு வேலைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்படியான மக்களுக்கு நீங்கள் உதவி செய்ய விரும்பினால் எம்மோடு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இன்னும் அநேக மக்கள் இப்படி வீடு இல்லாமல் அல்லலுறுகிறார்கள். நீங்கள் எம்மோடு தொடர்பு கொள்ளும் பட்சத்தில் இந்த மக்களுக்கு இந்த வீடுகளை கட்டி கொடுக்க முடியும். இந்த வீடு ஒரு எமது நிறுவனத்தின் வீட்டு திட்டமானது 8,75,000 ரூபாய்க்கு ஒரு வீட்டை நாங்கள் 2 ரூம், ஒரு கோல், கிச்சனோட நாங்கள் அமைத்து கொடுக்கிறோம். இதுக்கு மேலே நீங்கள் அவர்களுக்கு பெரிதாக கட்டி கொடுக்கணுமா இருந்தாலும் நீங்கள் கட்டி கொடுக்கலாம் என்பதை உங்களுக்கு மகிழ்ச்சியோடு நாங்கள் அறிய தருகிறோம். மீண்டும் ஜீவ அன்பின் கரத்தில் இன்றைய தான் இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்க, எங்களுடைய யூடியூப் சேனலை பார்க்குறீர்களா இருந்தால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை வழங்குங்கள். இன்னும் அநேக மக்களுக்கு எம்மால் அந்த நல்ல காரியம் நடைபெறும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நன்றி, வணக்கம். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் அன்பு சகோதரன் ஜெஜீவன்.
நல்லது. இந்த மத்தியான பொழுதிலே ஜீவ ஊற்று அன்பின் கரத்தின் மூலமாக 172வது இல்லத்திற்கான அடிக்கல்லை இந்த சாவகச்சேரி பகுதியிலே நாங்கள் அடிக்கல்லை நாட்டுவதற்காக வந்திருக்கின்றோம். இது ஒரு சந்தோஷமான விஷயம். ஆகவே நாங்கள் இந்த நாளிலே அந்த நிகழ்வு கூடாக நாங்கள் கடந்து செல்ல போகிறோம். ஆகவே நீங்கள் இந்த இடத்திலே அநேகர் வந்திருக்கிறார்கள். இன்றைக்கு உரிமையாளருக்கு, வீட்டு உரிமையாளருக்கும் மிகவும் சந்தோஷமான ஒரு விஷயம். ஏனென்று சொன்னால் அவர்களுடைய வீட்டை பாருங்கள். இந்த வீடு தான் அவர்களுடைய வீடு. அநேக வருடங்களாக அவர்கள் ஒரு நிரந்தர வீடு இல்லாமல் அங்கே இருந்திருக்கிறார்கள். இந்த நாளிலே அவர்களுக்கான ஒரு நல்ல ஒரு வீட்டுக்கான ஒரு அடிக்கல்லை நாங்கள் நாட்டப் போகிறோம். வாங்க போகலாம்.
அதை செக் பண்ணீங்களா எல்லாம்?
இல்ல, செக் பண்ணல, தான் செக் பண்ண.
நாட்டு மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டு வாழ்வதற்கு வழியின்றி தவிக்கின்ற போதிலும் ஜீவ ஊற்று அன்பின் கரமானது தன்னுடைய உன்னத பணிகளை சிறப்பாக மேற்கொண்டு வருகிறது. இது குறிப்பிடத்தக்கது. விசேடமாக நிரந்தர வீடின்றி அல்லல் அடைகின்ற மக்கள் நிரந்தர வீடுகளை நிர்மாணித்து கொடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் ஜீவ ஊற்று அன்பின் கரத்தின் 172வது இல்லம் பயன்பெறும் குடும்பத்தினரிடம் இன்றைய நாளிலே அடிக்கல்லை நாங்கள் நாட்ட இருக்கின்றோம். இவ்வில்லமானது யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் சாவகச்சேரி பகுதியிலே பல்வேறு இன்னல்களுடன் வீடற்ற நிலையில் வாழ்ந்த வந்த குடும்பத்திற்கு அங்கே வழங்கப்படுகிறது என்பதை இந்த இடத்திலே அறிவித்திருக்கிறதோடு, இதற்கான நிதி உதவியினை இத்தாலி தேசத்தில் இருக்கின்ற மனிதநேய சங்கத்தின் நாலாவது இல்லமும் உறுப்பினரும் எஸ் கஜேந்திரன் அவர்களுடைய நிதி உதவி இத்தாலி ஜெனோவா வழங்கி உள்ளனர். இவ்வில்லம் இவர்கள் முதலாவது இல்லம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஜீவ ஊற்று அன்பின் கரத்தின் செயற்பாட்டாளர் லண்டன் பாபு அண்ணாவின் பிரான்ஸ் சோதிமலர் நமசிவாயாவின் மாமியின் நினைவாகவும் இந்த நிதியுதவி வழங்க இருக்கிறார்கள். இவ்வமகத்தான உதவியினை நல்கிய உறவுகளுக்கு எம் மனமார்ந்த நன்றிகளை நாங்கள் ஜீவ ஊற்று அன்பின் கரம் மூலமாக நாங்கள் நன்றி சொல்லிக் கொள்கிறோம். ஜீவ ஊற்று அன்பின் கரத்தின் இரண்டாவது இல்லமும் லண்டன் பாபு அண்ணாவின் சோதிமர நமசிவாயா பிரான்ஸ் மாமியாரின் நினைவாக என்பதையும் மகிழ்ச்சியுடன் அறிய தருகிறோம். அத்தோடு கூட தேவையுள்ளோர் அநேகர் எம் தேசத்தில் வாழ்கிறதான் ஏழைகளின் வாழ்வில் ஒளியேற்ற உதவுங்கள். இதற்கு அநேகர் அங்கே வெளி தேசங்களிலே இருந்து அங்கே இந்த காரியங்களை பார்த்துக் கொண்டிருப்பீர்கள். இந்த நாளிலே நாங்கள் இப்படிப்பட்ட காரியங்கள் செய்வதன் மூலமாக யாழ்ப்பாணத்தில் இருக்கின்றதான அங்கே வீடு இல்லாமல் இருக்கிறவர்களுக்கு நாங்கள் ஒரு நல்ல வீடுகளை கட்டி கொடுப்பதன் மூலமாக அவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு ஒளியை நாங்கள் ஏற்றுகிறவர்களாய் இருக்கிறோம். ஆகவே இதை பார்க்கிற நீங்களும் இன்னும் அநேகர் இருக்கிறார்கள் இந்த யாழ் குடாநாட்டுக்குள்ளே. நாங்கள் இந்த இதன் மூலமாக நாங்கள் அநேகருக்கு அந்த நிரந்தர வீடுகளை நாங்கள் ஏற்படுத்தி கொடுக்க முடியும் என்பதை நாங்கள் இந்த இடத்திலே அறிவித்துக் கொள்கிறதோடு கூட எங்களோடு நீங்கள் தொடர்பு கொண்டால் நாங்கள் இதற்கான இது தேவை உள்ளவர்களை நாங்கள் உங்களுக்கு காண்பிக்க முடியும். அதன் மூலமாக உங்களுடைய உதவிகளை அவர்களுக்கு நீங்கள் வழங்கி வைக்க முடியும் என்பதை நாங்கள் இந்த நாளிலே சொல்லுகிறோம். இந்த நேரத்திலுமாய் நாங்கள் அடுத்த நிகழ்வாக இந்த இடத்திலே நாங்கள் அடிக்கல்லை நாங்கள் நாட்டி வைக்க போகிறோம். இந்த நாளிலே வீட்டு உரிமையாளர் இந்த இடத்திலே வந்து முதலாவது கல்லை நாட்டி வைக்கும்படியாக அன்போடு கூட நாங்கள் கேட்கிறோம். இந்த நாளிலே முதலாவது கல்லை இந்த வீட்டு உரிமையாளரான சிவாகரன் அண்ணை அங்கே அடிக்கல்லை நாட்டி வைப்பார். மனிதநேய சங்கத்தின் உறுப்பினர் இத்தாலி ஜெனோவா அவர்கள் வந்து மூன்றாவது கல்லை அங்கே நாட்டி வைப்பார். இந்த நாளிலே அவருடைய உறவுகள் ஒருவரான நாகராஜன் இந்த நாளிலே வந்து கல்லை அங்கே நாட்டுவார்.
இல்ல இல்ல
எங்களுடைய கஜேந்திரன் அண்ணாவுக்கு நாங்கள் நன்றிகளை நாங்கள் இந்த இடத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம். அவர் எங்களோடு சேர்ந்து இந்த வீடு கட்டுவதற்கான நிதி பங்களிப்பை அங்கு செய்தபடினால், அதே போல பாபு அண்ணாவுக்கு நாங்கள் நன்றிகளை நாங்கள் இந்த இடத்திலே சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். ஆகவே இந்த நாளிலே எங்களுடைய இந்த வீடு பெறுவரிடத்திலே நாங்கள் ஒரு சில கேள்விகளை நாங்கள் கேட்கலாம் என்று இருக்கின்றோம். நல்லது, இந்த நாளில் திரும்ப நாங்கள் அடிக்கல் நிகழ்வினை நாட்டி முடிவடைந்திருக்கிறது. இந்த நாளிலே இந்த வீடு பெற்றுக்கொண்டவரிடத்திலே நாங்கள் ஒரு சில கேள்விகளை கேட்கலாம் என்று இருக்கிறோம். நீங்கள் எத்தனை வருடமாக இந்த வீட்டிலே நீங்கள் வசித்து வருகிறீர்கள்?
15 வருஷம்.
15 வருஷமாக நீங்கள் வசித்து வருகிறீங்க. உண்மையிலே எப்படி உங்களுக்கு இந்த வீடு கஷ்டம்?
கஷ்டம் தான், கஷ்டம் தான்.
என்ன கஷ்டம்?
சமாளிச்சு கொண்டு வரோம்.
பிள்ளைகள் சின்ன இருக்க பரவாயில்ல, இனி பிள்ளைகள் பெருசு இருக்க கஷ்டம் தான் வந்து.
பெருசாக வருஷம்
இப்போ எங்களை ஜீவ உதவி செய்யணும்படியா
ஜீவ கூடாக அந்த அவர்கள் தான் நிதி அனுசரணைகள் மனிதநேய சங்கம் பாவன அவருடைய
மனிதநேய சங்கம்.
அது உதவி பெரும்
உதவியாக இந்த நாலு பேர் வீடு வந்து உங்களுக்கு கட்டுத்தர இருக்கணும் என்ன. ஆகவே இது சந்தோஷமான விஷயம். ஆகவே நீங்கள் இவர்களுக்கு நீங்கள் இதன் மூலமாக நீங்கள் என்ன சொல்ல வாரீங்க?
நன்றியை சொல்றேன் நிறுவனத்துக்கும் மனிதநேய சங்கத்துக்கும்.
நன்றி. இப்ப வந்து ஒரு வீடுன்னு சொல்லிக்க அவரு நினைச்சு பார்க்கிறார். ஒரு அமௌண்ட் வந்து அங்க அந்த வீட்டுக்கு தேவை போகுது என்ன. இப்ப நிரந்தர வீடு இப்ப
எந்த உதவி இல்லைன்னா நாங்கள் வீடு கட்டுவோங்கிறது சாத்தியப்படாது.
சாத்தியப்படாது, வீட்டுக்கு திட்டமும் கிடைக்கல என்ன.
வீடு திட்டம் கிடைக்கல எங்களுக்கு, இல்லை.
ஆகவே இந்த நாளிலே இந்த குடும்பத்தாரோடு நாங்கள் கதைத்திருந்தோம். அவர்கள் இப்பொழுது தங்களுடைய வாயிலிருந்து அவர் சொன்னார்கள், 15 வருடத்துக்கு மேலாக இந்த வீட்டிலே அவர்கள் வசித்து வந்தார்கள். இப்பொழுது நல்ல ஒரு வீட்டை நாங்கள் நிரந்தரமான ஒரு வீட்டுக்கு நாங்கள் அடிக்கல்லை நாட்டி இருக்கிறோம். அவர்களும் உங்களுக்கு சந்தோஷப்படுறீங்க என்ன? சந்தோஷப்படுறீங்க. ஆகவே வெகு சீக்கிரமாகவே உங்களுக்கு வீடு கையளிக்கப்படும் என்பதையும் இந்த இடத்திலே நாங்கள் சொல்லுகிறோம். நீங்கள் இதுக்கு நிதி உதவி வழங்கின அனைவருக்கும் ஆகவே இந்த மத்தியான பொழுதிலே நாங்கள் உங்களுடைய குடும்பத்தின் சார்பாகவும் எங்களுடைய ஜீவ ஊற்று அன்பின் கரத்தின் சார்பாகவும் நாங்கள் நன்றிகளை நாங்கள் இந்த மத்தியான பொழுதிலே தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.